3 வருஷத்துக்கு முன்னாடியே Courtல rithanya அப்படின்னு சொல்லிட்டு கவின் குடும்பத்தார் ஒரு புயலை கிளப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 3 பேருக்குமே ஜாமீன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். rithanya அவர்களோட Father அவர் வந்து எமோஷ்னலாக ஒரு சில வேர்ட் சொல்லியிருக்காரு. எனக்கு சட்டத்து மேலே நம்பிக்கை இருக்குது, ஆனால் ஒரு சில சந்தேகங்களும் இருக்குது. ஏன்னா அவங்க பொலிட்டிக்கல் சம்மந்தமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்களை ஓப்பன் அப் பண்ணி பேசியிருக்காரு. அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மேலும் நீங்கள் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு Cine Talks Dairy subscribe பண்ணிக்கோங்க. அதாவது rithanya வந்து வாய்ஸ் நோட் போட்டு இறந்துட்டாங்க இல்லையா, இறந்ததுக்கப்புறம் கவின் குடும்பத்தினர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நிரபராதி தான், எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது, அந்த பொண்ணுக்கு கல்யாணத்து மேலே இன்ட்ரெஸ்டே இல்லை, விருப்பமே இல்லாமல் அந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க, நாங்கள் காரணம் இல்லை, அவங்க குடும்பத்தினர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க Courtல வாதாடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் இன்னொன்று என்ன ஒரு விஷயம் கேள்விப்பட முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க அம்மா கூட சண்டை ஏற்பட்ட காரணமாக தான் உயிரை தானே முடிச்சுக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்போது அந்த பொண்ணு மனதளவில் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பொண்ணு கிடையாது. அதன் காரணமாக தான் இப்போ அவங்க உயிரை அவங்களே முடிச்சுக்கிட்டாங்க. அந்த ஆங்கிளில் பேசி ஜாமீன் கொடுங்க அப்படின்லாம் பேசியிருக்காங்க. ஆனால் அப்போ வந்து நீதி அரசர்கள் வந்து அப்போ வந்து ஜாமீன் கொடுக்க முன் வரலை. ஆனால் இதை இன்னொரு ஆங்கிளில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஏஆர் ரகுமான் தான் உயிரை தானே எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காரு, முன் பண்ணியிருக்காரு 11 வயசுலேயே. இந்த மாதிரி நிறைய பேர் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்து அதை ட்ரையும் பண்ணியிருக்கலாம், மேபி அவங்க வந்து அதை யோசிச்சு கூட இருக்கலாம். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை யாருக்கா ஒருத்தருக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி 3 வருஷத்துக்கு முன்னாடி rithanya வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அப்படி பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் இப்போது rithanya அவர்கள் அவங்க அம்மாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் மகளாக இருக்கும்போது நல்லா தானே இருந்தாங்க. இவங்க கவின் அவங்களோட ஃபேமிலிக்குள்ளே போனதுக்கு அப்புறமேட்டு தானே இப்படி ஒரு நிலைப்பாடு ஏற்பட்டிருக்கு. அந்த பொண்ணு அந்த கல்யாணத்தை பற்றி பேசும்போது கூட வருத்தப்பட்டிருக்காங்க, அமையலைன்னு சொல்லிட்டு. அப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்பா நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா, எனக்கான ராஜா ஏற்கனவே பிறந்துட்டான், அவன் வந்து அட்ரஸ் தொலைச்சிட்டான், கண்டிப்பாக அவன் வந்துடுவான் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவை வந்து ஆறுதல் படுத்துகிற மாதிரி அந்த பொண்ணு பேசியிருக்காங்க. அவங்க கல்யாண ஃபோட்டோஸ், அங்கே என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோஸு, வீடியோஸு, மேக்கப் போடுற வீடியோஸ், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே அவங்களோட ஃபேஸில் வந்து ஒரு ஸ்மைல் வந்து இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அப்படி ஏதாவது அவங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு சோகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில் கூட அவங்களோட ஃபேஸ் கட்டில் தெரிஞ்சிருக்கும். ஆனால் சுத்தமாக அவங்களோட இதில் எதுவுமே தெரியல. என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோஸ்லேயோ வீடியோஸ்லேயோ எதுலேயுமே அவங்க ஃபேஸில் வந்து ஒரு சோகம் இருக்க மாதிரி அவங்க காமிச்சிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாய்ஸ் நோட் போட்டு தான் உயிரை தானே எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி யாராவது பொய் சொல்லுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்விகள்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க மனதளவில் ஸ்ட்ராங் இல்லைன்னு சொல்லி ஜாமீன் கேட்கும்போது ஜாமீன் வந்து கொடுக்கல அவங்களுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆர்டிஓ வந்து ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி 7 வருஷத்துக்குள்ளே அந்த பொண்ணு எந்த வாய்ஸ் நோட் போடாமையோ வீடியோ போடாமையோ எதுவுமே பண்ணாமல் மெசேஜ் போடாமையோ அவங்க வந்து தான் உயிரை தானே எடுத்துக்கிட்டாலும் கண்டிப்பாக அந்த கேஸ் வந்து அவங்க கணவரோட குடும்பத்து மேலே பாயும். ஏன்னா 7 வருஷத்துக்குள்ளே தான் உயிரை தானே ஒரு பொண்ணு எடுத்துக்கிச்சு அப்படின்னா சின்ன குடும்பம்னால இதெல்லாம் நடந்திருக்குமோ அப்படின்ற ஒரு இதில் வந்து கேஸ் நடக்கும் கண்டிப்பாக. அப்படி இருக்கும்போது கோர்ட்டில் நம்ம கேள்விப்படுற விஷயம் வரதட்சணை கொடுமை எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி rithanya அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து அந்த ஆர்டிஓ அதிகாரிகிட்ட விசாரிக்கிறதுக்கு போனால் இன்னைக்கு இல்லை நாளைக்கு வாங்க அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அலக்கழிச்சிட்டு தான் இருக்காங்க, எங்களை மீட் பண்ணி பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிதன்யாவோட பேரண்ட்ஸ் வந்து சொல்கிறதா நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் கேள்விப்பட முடியுது. அது மட்டும் இல்லாமல் ரிதன்யாவோட பேரண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வாய்ஸ் நோட் வந்து கோர்ட்டில் காமிக்கப்பட்டதாக வந்து சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா நீங்கள் பேசின நகையை போட்டுருங்க, இல்லைன்னா இவங்க பிரச்சனை பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன், அப்படி இல்லைன்னா என்னை நான் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு வாய்ஸ் நோட் ஒன்று போட்டதாகவும் அந்த வாய்ஸ் நோட்டு ரிதன்யாவோட அப்பா கிட்ட இருக்குது அப்படின்ற ஒரு தகவலும் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 500 பவுன் வேணும் புரோக்கர் மூலியமாக வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது மேலோட்டமாக கேட்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து அவங்கக்கிட்ட வந்து அந்த டௌரி கேட்டிருக்காங்க. 300 பவுன் இப்போ போட்டுருவோம், மீதி இருக்க வரப்போகிற ஃபங்க்ஷன்ஸில் வந்து மீதி 200 பவுனையும் போட்டுருவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. சம்மந்தப்பட்ட ஒரு டிஸ்கஷன். அப்புறம் மாமனார் வந்து ஒரு சூழ்நிலையில் நீங்கள் பேசின நகையை போடலையே அப்படின்ற டிஸ்கஷன்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து அவங்க பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க. அந்த பொண்ணு போட்ட வாய்ஸ் நோட்டும் அவங்கக்கிட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது ஆர்டிஓவோட ரிப்போர்ட்டில் வந்து வரதட்சணை கொடுமை வந்து பண்ணலை அப்படின்னு ஒரு விஷயமும் நம்மளால் கேள்விப்பட முடியுது. இது எப்படி சாத்தியமாகும்? அது மட்டும் இல்லாமல் அவங்க எப்படி அவங்களுக்கு ஜாமீன் கிடைச்சிது அப்படின்ற ஒரு கொஷின்லாம் இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் ரைஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கவினோட தாத்தா வந்து பாலிட்டிக்ஸில் இருந்தார், இப்போவும் இருக்கார். அதனால் அவங்களோட பதவியை அவங்க பணத்தை வந்து முன் வச்சு அவங்க வந்து ஜாமீனில் வெளியே வந்துட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து சோஷியல் மீடியாவில் நிறையா வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. ரிதன்யாவோட அப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் சட்டத்தை மதிக்கிறேன், நான் சட்ட ரீதியாக வந்து போராடுறேன், ஆனாலும் எனக்கு ஒரு சில சந்தேகங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் கடைசியாக அவர் பேசின இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஆனாலும் எனக்கு ஒரு சில சந்தேகங்கள்லாம் இருக்குது, சுற்றி இருக்கவங்கெல்லாம் சொல்கிறத கேட்டால் இதில் ஏதாவது காசு விளையாடுதா, பொலிட்டிக்கல் ரீதியாக ஏதாவது வந்து இல்லை இதில் பொலிட்டிக்கல் பவர் ஏதாவது விளையாடுதா அப்படின்ற ஆங்கிள்லேயும் வந்து அவர் வந்து ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு ஜாமீன் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்றத கேட்டிங்கன்னா, இவங்க இந்த கேஸை விட்டு வெளியே போகல. ஒரு சில லாயர்கிட்ட பேசும்போது ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி 7 வருஷத்துக்கு மாதத்துக்குள்ள தான் உயிரை தானே எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களால தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட சரியான ஆதாரங்கள் இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும், அவங்க ஃபேமிலிக்கே வந்து தண்டனை கிடைக்கும்னு தான் சொல்கிறாங்க. இப்போது அவங்கள ஜாமீனில் விட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிதன்யா வாய்ஸ் நோட் அனுப்பியிருந்தாங்கல்ல, அந்த ஃபர்ஸ்ட் வாய்ஸ் நோட் அனுப்பியிருந்தது அது அவங்க தான் அனுப்புனதா இல்லை ஏதாவது ஏஐ க்ரியேஷனில் பண்ணதா, அப்படி இல்லைன்னா அதில் ஏதாவது எடிட் பண்ணி மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்களா, இதெல்லாம் வந்து சரிபார்க்கிறதுக்காக மும்பையில் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. இன்னும் அதுக்கான ரிசல்ட் வந்து வரல. அது மட்டும் இல்லாமல் ரிதன்யா கிட்ட கடைசியாக பேசினவங்க யார், அவங்க தான் தூண்டி விட்டாங்களா தான் உயிரை தானே எடுத்துக்கிறதுக்கு? அதாவது அவங்க வீட்டில் கொஞ்சம் டவுட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா, கவின் ஏதாவது பேசியிருப்பாரா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகராஜ் அப்படின்றவர் வந்து அவங்கள விருந்துக்கு அழைச்சிருக்காரு. அவர் வந்து கவின் அவங்களோட வந்து ரிலேஷன் தான். அப்போ அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க, நான் வாழ்கிறேனா அப்படின்னு தெரியல அவர் கூட, அப்புறம் எப்படி நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு அவர் கூட வந்துட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த நாகராஜ் வந்து சொல்லியிருக்காரு, இந்த ஃபங்க்ஷனுக்கு மட்டும் வந்துட்டு போயிருமா, தலையை காமிச்சிட்டு போயிருமான்னு சொல்லியிருக்காரு. அதனால் வந்து கவின் வந்து மிரட்டினாரா அப்படின்னு சொல்லிட்டு ரிதன்யாவோட ஃபேமிலி சைடில் வந்து ஒரு டவுட் இருக்குது. அப்போது கடைசி கட்டத்தில் யார் ஃபோன் பண்ணா, வாட்ஸ்அப் கால் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கேள்விப்பட முடியுது. அது யார்? அது மட்டும் இல்லாமல் கவின் அவங்களோட ஃபோனில் வேறு ஏதாவது இருக்கா, அந்த ஃபோனையும் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து மும்பை ஃபாரன்சிக் போயிருக்கு. அந்த ரிப்போர்ட் வர வரைக்கும் அவங்க அது வரலும் ஜெயிலில் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இவங்களை இப்போது ஜாமீனில் விடுங்க, அதனால் வந்து ஜாமீனில் விட்டதாக தெரியுது. ஸோ அவங்கள ஜாமீன்லேருந்து நிபந்தனையோடு தான் விட்டுருக்காங்க, அவங்கள இந்த கேஸ்லேருந்து எடுக்கலை. காலையிலையும் சரி ஈவினிங்கும் சரி அவங்க சைன் போடணும். அவங்க வேறு ஸ்டேட்டுக்கு போகிறதா இருந்தால் கொடுத்துட்டு தான் போகணும். பாஸ்போர்ட்டை சப்மிட் பண்ணிட்டு தான் போகணும். எந்த ஒரு வெளிநாட்டுக்கும் போகக்கூடாது. இப்படி எல்லா கண்டிஷன்ஸும் இருக்குது. இப்படி வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் வந்து பெயில் பெட்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அப்போது அவங்க இந்த கேஸில் தான் இருக்காங்க, இந்த கேஸை விட்டு வெளியே போகலை. அப்போது அந்த ரிப்போர்ட் வரும்போது அந்த குரல் அந்த பொண்ணோடது தான். அப்போது இவங்க தூண்டி விட்டுருக்காங்க அந்த பொண்ணோட உயிரை இழக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வரும்போது இவங்களுக்கான தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்களும் ரிதன்யாவோட பேரண்ட்ஸை மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ணி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ரிதன்யாவோட வழக்கை நான் வந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். அவங்க அம்மாவும் கவினும் ஒரு மாதிரி, அவங்க அப்பா மனதளவில் ஒரு சில டார்ச்சர்கள் கொடுத்துருக்காரு, அதை மட்டும் என்னால் வந்து புரிஞ்சு கொள்ள முடியுது. அந்த பொண்ணுக்கும் நியாயம் கிடைக்கும். ஜாமீனில் வெளிவந்தாலும் அந்த பொண்ணுக்கான நியாயத்தை ஆதாரங்கள்லாம் நம்ம வந்து ஆதாரப்பூர்வமாக சப்மிட் பண்ணி சட்ட ரீதியாக அவங்களுக்கு வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா இன்டர்வியூவில் சொன்ன விஷயங்கள், பாலியல் ரீதியாக வந்து துன்புறுத்தியிருக்காங்க. ஒரு பொண்ணு இறந்ததுக்கு அப்புறமும் எந்த அம்மாவோ அப்பாவோ வந்து காயப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. அதை வந்து ஓப்பன் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னா அந்த பொண்ணு எவ்வளோ துன்புறுத்துதல் அனுபவிச்சிருக்கும் அப்படின்றத யோசிக்கணும். பற்றி நிறையவே நம்ம வந்து நம்ம சேனல்லேயே வந்து பேசியிருக்கோம். கூராய்வு முடிவில் வந்து தனக்கு தெரிஞ்ச டாக்டரை வந்து உள்ளே வந்து வச்சுருந்துருக்கலாம், எரிச்சிருக்க கூடாது, புதைச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் சொல்லிடுறாங்க.
அந்த பொண்ணு உயிரை விடுறதுக்கு முன்னாடி மருந்து குடிச்சிருக்காங்க அப்படின்றது மட்டும்தான் வந்து அந்த உடல் கூராய்வில் தெரியுதே தவிர ஆர்கன்ஸில் ஏதாவது காயம் ஏற்பட்டிருக்கா அப்படின்ற விஷயம்லாம் வந்து இதில் வந்து தெரிய வரும். அப்புறம் வந்து வாய்ஸ் நோட்டில் rithanya அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து இந்த மயில் போட்டு இந்த மாதிரியான நகை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கொடுத்தீங்கல்லப்பா, அதெல்லாம் கவின் அவங்களோட வீட்டில் வந்து இந்த இடத்துல இருக்குது, சாவி இங்கே இருக்குது, நீங்கள் கொடுத்த பணம் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காசை பற்றி அரௌண்ட் அந்த பொண்ணு இறந்து வந்து 50 நாள் கிட்ட ஆயிடுச்சு. அவங்க அப்பா வருத்தப்பட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஜாமீன் கிடைச்சதே எனக்கு வந்து வருத்தமாக தான் இருக்குது. இந்த கேஸில் அவங்க கோர்ட்டில் வாதாடும் போது யூட்டன் அடிக்கிற மாதிரி இருக்குது என் பொண்ணை பற்றி சொல்கிறதெல்லாம். என் பொண்ணை பற்றி சொல்கிற ஒரு சில அந்த அந்த லாயர்லாம் வந்து எனக்கும் தெரிஞ்ச லாயர் தான், இருந்தாலும் கவின் குடும்பத்திற்காக ஒரு சில விஷயம் சொல்கிறதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, ஏதோ யூட்டன் போடுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரு. கவின் குடும்பத்தில் அந்த நகைகளை பற்றி சொல்லியிருந்தாங்கல்ல, ஏதோ திருடர்கள் வந்து அப்படின்லாம் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ்லாம் வந்துச்சு. அப்போது இன்னைக்கு வரைக்குமே அந்த நகைகள்லாம் வந்து கொடுக்கல. இப்போது ஜாமீனில் வெளியே வந்துட்டாங்க. இனிமேல் ஏதாவது கொடுப்பாங்களா அப்படின்னு தெரியல. ஆனாலும் போலீஸ் வந்து நீதிபதி முன்னாடியாச்சும் வந்து காமிச்சிருக்கணும்ல, அதை ஏன் காட்டலை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் திருட்டு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துச்சு. அது உண்மையா பொய்யா என்னன்னு தெரியல. சோஷியல் மீடியாலாம் வந்துச்சு. அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமராவெல்லாம் வந்து நிறைந்த ஒரு ஏரியா தான். அது மட்டும் இல்லாமல் ரிதன்யாவோட வழக்குக்கு அப்புறம் அந்த வீட்டு மேலே கல் தூக்கி யாரும் எரிஞ்சிடக்கூடாது, ரிதன்யாவோட உறவினர்கள் இல்லைன்னா காமன் மேன் யாராவது வந்து உணர்ச்சி வசப்பட்டு கல்லை தூக்கி எரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து கவின் அவங்களோட ஃபேமிலியில் பவுன்சர்ஸ் எல்லாம் வந்து வெளியில் வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லியும் கேள்விப்பட முடியுது. இப்போது அந்த திருட்டு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உண்மையாக இருந்திருந்தால் அப்படி அது வந்து யார் செய்த நாடகம் அப்படின்னு ஒரு கொஷின் மார்க்கும் வருது. நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிதன்யாவோட கேஸில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். அதை வந்து கோர்ட்டு தான் முடிவு பண்ணும். ஸோ இவங்களுக்கு கவின் குடும்பத்துக்கு தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது கோர்ட்டு தான் முடிவு பண்ணும்.